ஆ, என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புன்னு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா?
இங்கேருந்து தலையை ஆரம்பித்து கடைசியில் கால் பாதம் வரைக்கும் வந்து வர்றது மீனம். இது காலப்புருஷ தத்துவம்னு சொல்லி இங்கேருந்து ஒரு வரைமுறை வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஜோதிடம் படிக்கிறவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், மக்களுக்கு தெரியாதுன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த மேசத்துக்கு வந்து இவர் யார் இந்த குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதி அவர். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கான அதிபதி அவர். அது மட்டும் இல்லாமல் விரயத்துகளை பண்ணக்கூடிய அதிபதியாகவும் அவர். ரெண்டு கேட்டகரியில் வர்றார்.
இப்போ குரு வந்து எங்கேருந்து எங்கே சார் போகிறாரு?
ரிஷபத்தில் இருந்துகிட்டு இருக்கார் இப்போது.
இப்போ இருக்கார்,
ஆமாம், ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு போகிறார், ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறார்.
அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறாரு இப்போ. ஓகே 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 எந்த நாள் என்னைக்கு சார் ஆகிறாரு?
அதாவது மே பதினாலாம் தேதி ஆகிறாரு. இரவு பதினொன்று இருபதுக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறாரு. மிருகசீரிட நட்சத்திரத்தில் இருக்கார். மிருகசீரிட ரிஷபத்தில் வந்து பாதி இருக்குன்னு வச்சுங்களேன், அடுத்த பாதி வந்து மிதுனத்தில் இருக்கும். சார் நட்சத்திரம் ஒன்றில் தான் ட்ராவல் பண்ணுறாரு, நட்சத்திரம் ஒன்றே தான். ஆனால் இந்த லக்ன ரீதியாக இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு மாறுறாரு. மூன்றாம் இடங்கிறது மறைமுக ஸ்தானம்னு சொல்கிறது, மறைவு ஸ்தானம், மறைமுக எதிரிகள்.
மேஷத்துக்கு.
ஆமாம், இளைய சகோதரம், இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது, தைரியத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது. இப்போ இந்த மேச லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வந்து ஒன்பதாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கிறாரு. அவர் மிதுனத்துக்கு போகும்போது என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மேசத்துக்கான ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. திரிகோண பார்வை தான் நான் எடுத்துக்கிறது, இந்த கேந்திர பார்வை நான் எடுக்கிறது இல்லை. அதில் கூட ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார், அது பதில் சொன்னேன் நான். திரிகோண பார்வை தான் கிரகங்களுக்கு சரியானதே தவிர அந்த ஏழாம் பார்வை, எட்டாம் பார்வை, பத்தாம் பார்வை இந்த பார்வையெல்லாம் நான் எடுக்கிறது இல்லை பெரும்பாலும். அதனால் பொதுவாக குருவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏழாம் பார்வை எடுத்துக்கலாம். மற்ற கிரகங்களை விட இந்த குருவுக்கு நீங்கள் ஏழாம் பார்வை எடுத்துக்கலாம். அந்த வகையில் உங்களுக்கு மேசத்தினுடைய ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார், ஏழாம் இடத்தை பார்க்குறார் குரு. ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, ஒன்பதாம் பார்வையாக மேசத்துக்கு பதினோராம் இடத்தை பார்க்குறார். போகிறது தான் அவர் மறைகிறாரு, ஆனால் பார்க்குற பார்வையெல்லாம் உங்களுக்கு வந்து சிறப்பான இடத்தை பார்க்குறாரு. கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு, மேச லக்னத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் இது கல்யாண காலமாக மாறுது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிற மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்துகிறாரு. பதினோராம் இடங்கிறது ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய விதமாக சுய தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சாதகமான பீரியடாக இருக்குது.
என் டைம் ஒர்க் அவுட் ஆச்சுடா, போடா போடா.
ஏய், யார பார்த்து வாடா போடாங்கறா?
அப்படிதான் சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன். என்ன செய்வ, என்ன செய்வ?
அப்போ மேச லக்கணத்துக்கு அவர் குரு மறைஞ்சாலும் கூட அவர் இருக்கிற, நான் சொன்னேன் இல்லைங்களா, இருக்கிற இடம் ஆமாம் ஆ பார்க்குற பார்வை ரொம்ப சிறப்பாக இருக்குது.
இருக்கிற இடத்துல மறைஞ்சிட்டாரு, ஆனால் பார்க்குற பார்வை தரமாக பார்த்துட்டாரு,
அப்போ மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இது ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இப்போ ராசியை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம வழக்கம் போல தான் ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்க மேச ரா லக்கணத்துக்கு அவங்களுக்கு பொருந்தும். மேச ராசியாக நீங்கள் அவங்க பார்க்கலாம், பாவிச்சுக்கலாம்.
பாவிச்சிக்கலாம்.
மேச ராசி தான் அவங்க,
ஐபிசி மாதத்தில் பிறந்தவங்க மேஷ ராசி தான்.
மேச ராசி
நேயர்களே, இந்த நீங்கள் இந்த பலனை நீங்கள் அதுக்கு சரி பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். அப்போது இந்த மேச லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கொஞ்சம் பிடிவாதமான நபர்கள் அவங்க. இப்போ அந்த நான் சொல்கிறேன் இல்லைங்களா, இப்போ தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு விரை செலவுக்கான அதிபதி ஆகிட்டார் அவர். அதிபதியாகி அந்த ஸ்தானத்தை பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய இடத்தை அவர் பார்க்குறாரு. குரு குரு பார்வை மிக மிக சிறப்பு. இந்த மூன்று விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. தனம் இப்போ ரெண்டாம் இடத்துலேருந்து அவர் வந்து கெடுத்துக்கிட்டு தான் இருந்தார். சொல்லப்போனால் தேவையில்லாத செலவுகள் எல்லாம் குடும்பத்துக்கு பண்ணியிருப்பாங்க. இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்தது நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம். இதுவரை ரெண்டாம் இடத்துல இருந்து நிறைய குடும்பம் சம்பந்தமாக க கல்வி சம்பந்தமாக நிறைய விரைய செலவுகளை அவர் தந்திருப்பார். விரைய செலவுகள் இல்லை, லாபகரமான சுச்சுவேஷனுக்கு தான் இந்த மேச லக்கணத்துக்காரங்க போகிறாங்க. சிறப்பு. என்ன கேட்கணும் கேளுங்க.
இப்போ வீடு, வாகனம், உடல்நிலை,
வீடுங்கிறது அடுத்த வருஷம்.
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தான் செய்யும்.
உடல் ஆரோக்கியம் நல்லா தான் இருக்குது அவங்களுக்கு. தண்ணீர் குடிக்கணும். அவங்க வந்து இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையே அந்த மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் இருக்கிறது, தேவையான அளவு தண்ணீர் குடிக்க மாட்டாங்க. ஒரு காந்தல் உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அது இதெல்லாம் இப்போ உங்களுக்கு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா, தண்ணீர் இவங்க நிறைய குடிக்கணும். குடித்தாங்கன்னாக்கா வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் பெரும்பாலும் வந்து நிற்கும். பெரும்பாலும் மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பித்தம் சம்பந்தமான நோயை கொடுத்துரும். நிறைய பேர் வந்து இந்த மஞ்சக்காமாலைங்கிற கூடிய, ஆமாம்
இன்னும் கல்லீரல் சம்மந்தமான நோய்கள், கல்லீரல் சிறுநீரகம் சம்மந்தமான நோய்கள் தான் நீங்கள் சொல்கிறது.
ஆமாம், ஏன்னா ட்ரையாக இருக்குது இல்லைங்களா உங்களுக்கு காந்தல்.
தண்ணி குடிக்கலாலே இந்த ரெண்டு பிரச்சனை வரத்தான் போகுது.
ஆமாம், கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும்.
கண்டிப்பாக அமைச்சிடும்.
ஓகே,
உங்களுக்கான ஆலோசனைகள் ஏதாவது?
பெரியோர்களே, தாய்மார்களே, நான் இங்கு மற்றவர்களைப் போல வளவலா குலகுலா என்று பேச விரும்பவில்லை. ரத்த சுருக்கமாக பேசி உங்கள் மத்தியிலே விடைபெற ஆசைப்படுகின்றேன்.
ஆலோசனைகள் இந்த ஒரு பிடிவாதத்தன்மையை கொஞ்சம் தளர்த்திக்கணும் இவங்க. ஏன்னா என்ன கஷ்டத்தையும் தாங்கக்கூடியவங்க ஜி மேசம்.
பெரும்பாலும் காதல் திருமணத்தை செய்தவர்களாக இருப்பாங்க. நூற்றுக்கு ஒரு அறுபது பேர்னு வச்சுங்களேன், நாற்பது பேர் அரேஞ்ச்மெண்ட் மேரேஜ் சம்மந்தப்படுவாங்க. அந்த ஒரு அட்வைஸுங்கிறது இப்போ இந்த கிரக நிலைகள்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு இந்த காதல் சம்மந்தமான விஷயத்தில் சுமூகமாக இல்லை. அதனால் அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நீங்கள் தொழில், வேலை, கல்வி சம்மந்தமாக நீங்கள் ஒரு அதில் கான்செப்ட் பண்ணிங்கனாக்க அடுத்த இரண்டு ஆண்டுக்கு பிறகு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யோகமாக இருக்குது. அங்கே நீங்கள் டிசைட் பண்ணலாம். இப்போது வந்து நீங்கள் படிப்பையும் படிச்சுக்கிட்டு இருக்கவங்க படிப்பை முதல்ல கவனம் செலுத்துங்க.
தொழில் மட்டும் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் இயர் மற்ற விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கலாம். தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தொழில் ஆரம்பிக்கலாம். எது நல்லாயிருக்கு.
பிடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்திக்குங்க.
பிடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்தணும். பேசுங்க. ஏன்னா தொழிலுக்கு மிக முக்கியமானது பேச்சு. இவங்க அதிகமாக பேச மாட்டாங்க.
ஓ
காரியத்தில் செயலில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்களே தவிர அதிகமாக பேச மாட்டாங்க. தங்களுடைய கருத்தை வந்து அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. நம்ம மேச லக்கணத்தில் நகுலன்னு பார்த்துருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம், நகரம் நான் பார்த்துருக்கேன்.
அதனால் நல்லா பேசுங்க. மக்கள்கிட்ட வந்து நல்லா பேசுனீங்கன்னா தான் நீங்கள் ஒரு தனியாக ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா அது மிக முக்கியமாக பேச்சாற்றல் மிக மிக முக்கியம். அது ப பயிற்சி பண்ணிங்க, இதில் பழகுங்க, நல்லா சிறப்பாக நீங்கள் வருவீங்க. மேச லக்னத்துக்கு இது வரைக்கும்.
வாழ்த்துக்கள். அப்போ மேஷ லக்னத்துக்காரெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம்.
Okay okay.
சரி சரி, இரு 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 இரு, அவசரப்படாதீங்க. ஆயின் பண்ணியாச்சாடா? ரெடியா இருக்கு. தைரியத்தை படப்படாது. அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல். சரி, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணு.